ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கும் பணி வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த தகவலை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, தமிழ்நாடு அரசு வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கும் பணியை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட தவறுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தவறுகள் அனைத்தும் வந்து திருத்தி தவறுகளே இல்லாத 100% சரியான ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வந்து கூடிய விரைவில் வந்து அளிக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி வந்து அளிச்சிருக்காங்க. இந்த வாக்குறுதியை வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பல மாதங்களாகவே வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு பணிகளில் வந்து பல தொய்வுகள் வந்து வந்த வண்ணம் இருந்திருக்கு. கரெக்டு தானே? அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு சேஞ்சஸை வந்து பல விதங்களில் வந்து நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணலாம். உங்கள் ஏரியா ஸ்மார்ட் ரேஷன் கடையில் அப்டேட் பண்ணிக்கலாம். அரசு இ சேவை சென்டரில் வந்து அப்டேட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவே அப்டேட் பண்ணலாம். பல வசதிகள் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இருந்தாலும் வந்து அந்த சேஞ்சஸ் வந்து கரெக்டாக வந்து அப்டேட் ஆகியிருக்கா அப்படின்னா வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் வந்து மொபைல் ஆப் ஆன்லைன் மூலமாக வந்து சேஞ்சஸஸ் வந்து கரெக்டாக வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேருக்கு வந்து ஆதார் அப்டேட் பண்ணல, ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணலை, டீட்டெயில்ஸு தமிழ் டிரான்ஸ்லேஷன், அதாவது இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும், அந்த டேட்டாஸ் வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணலை. இந்த மாதிரி ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து ஏற்கனவே வந்து இஷ்யூ பண்ணியிருக்க ஸ்மார்ட் ரேஷன் கார்ட்லேயே வந்து எரர் இருக்குது. அதனால் வந்து டோட்டல் டேட்டா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு திருத்தம் செய்யப்பட்ட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு SMS வரல. ஸோ இந்த மாதிரி வந்து பல விஷயங்களுக்காக வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.